நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கோவை மாநகராட்சிக்குட்பட்ட சாய் நகர், VKL நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் விடியற்காலை நேரத்தில் காட்டுப் பன்றிகள் கூட்டமாக உலா வரும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. ஏற்கனவே வன அலுவலருக்கு புகார் மனு அளித்திருப்பதாகவும் அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்பு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.